நீ சொல்ற மாதிரி பாசிட்டிவாவே யோசிப்போமே. ஆ, இப்போ நமக்கு கல்யாணம் ஆகுதுன்னே வச்சுக்கோ. ஆ, நம்ம கல்யாணத்தை எங்க வச்சுக்கலாம்? நல்லா கிராண்டா ரிச்சா பண்ணோம்ல. ம்? ஒரு தாஜ் ஹோட்டல் இல்ல பார்க் ஹோட்டல்? புரியுது, அந்த ரேஞ்சுக்கு போக முடியாதுல. கொஞ்சம் கம்மியா ஆ, ஒரு கல்யாண மண்டபத்துல வச்சுக்கலாம்னு வை. அதுக்கும் செலவு இருக்குல்ல. மண்டபம், இன்விடேஷன், ட்ரெஸ், சாப்பாடு, ஆர்கெஸ்ட்ரா, கல்யாணத்துக்கு முன்னாடி என்னோட ஃப்ரெண்ட்ஸோட பார்ட்டி, உன்னோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு பார்ட்டி, ஆஃப்டர் மேரேஜ் பார்ட்டி, எப்படியும் ஃபிஃப்டீன் லேக்ஸ் செலவாயிடும்ல. இந்த ஃபிஃப்டீன் லேக்ஸ்க்கு என்ன பண்ணுவ? இன்னைக்கு ஒன் லேக் செலவு பண்ணதுக்கே ஒன் இயர் ஃபுல்லா இஎம்ஐ கட்டணும். ஃபிஃப்டீன் லேக்ஸ்க்கு ஃபிஃப்டீன் இயர்ஸ் இஎம்ஐ கட்டணும். இந்த கல்யாணம்ன்ற ரெண்டு நாள் கூத்துக்கு நீ ஃபிஃப்டீன் இயர்ஸ் கஷ்டப்படணும். யோசிப்பா. உம், நீ கல்யாணம் முடிஞ்சு என் கூட பேசுறத விட பேங்க்காரங்களோட போன்ல பேசுறதுதான் அதிகமா இருக்குல்ல. சரி சரி, டென்ஷன் ஆகாத. எதுக்கு இப்போ ஆடம்பர செலவு? கல்யாணத்தை சிம்பிளா கோயில்லயே வச்சுக்கலாம். இந்த இஎம்ஐ டென்ஷனே இருக்காது. ம்? கல்யாணம் ஓகே, ஹனிமூன்? கல்யாணத்தையே சிம்பிளா முடிச்சிட்டோம். ஹனிமூனுக்கு எங்க சுவிட்சர்லாண்ட போக போறோம். அதையும் சிம்பிளா வீட்லயே வச்சுக்கலாம். வீடுனா இந்த சவுகார்பேட்டை பத்துக்கு பத்து ரூம் தானே கார்த்தி.
எதுக்கு இப்ப கிண்டலா பேசுற? ஆஃப்டர் மேரேஜ் நல்ல வீடா பாப்போம்.
பார்க்கலாமே, நல்ல வீடாவே பார்க்கலாம். ஆனா மினிமம் பிப்டீன் தௌசண்ட் வாடகை கொடுக்கணுமே. வீட்டு வாடகை பிப்டீன் தௌசண்ட், அது போக பால், மளிகை, காய்கறி, கேஸ், ஈபி, ஆட்டோன்னு இன்னொரு பிப்டீன் தௌசண்ட் தேவைப்படும்.